மறுபடியும் குடியிருந்தாங்க, குடிச்சிருச்சு. இப்போ அந்த சுராக்கா என்ற குதிரை வீரரை பார்த்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுராக்காவே, பாரசீகத்தினுடைய அந்த ரோம் தேசத்தினுடைய மன்னருடைய காப்பு அணிகலன்கள் இவைகளை உமக்கு அணிந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் தெரியுமா? இது அணிய வேண்டும் என்று உங்களுக்கு ஆசை இல்லையா கேட்கிறாங்க நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த சுராக்காவுக்கு ஆச்சரியமாயிடுச்சு. ரோம பேரரசர் மன்னர் அணியக்கூடிய அணிகலன்களையா கேட்கிறீங்க, அது எனக்கு தர்றேன்னா நீங்க சொல்றீங்க. ஆமா, நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். என்னை இந்த இடத்துல பிடிக்காம நீங்க அப்படி திரும்பி போயிருங்க, உங்களுக்கு நான் நிச்சயமாக அதை தருவேன். இது நாயகத்தினுடைய முன்னறிவிப்பு செய்தி அல்ல, அல்லது அது சுராக்காவுக்கு சொல்லக்கூடிய ஆசை வார்த்தையும் அல்ல. நாயக கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைக்கக்கூடிய டார்கெட், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைக்கக்கூடிய லட்சிய பயணம், ஹிஜ்ரத்தின் துவக்கத்திலேயே அவர்கள் எப்பேற்பட்ட ஒரு தூர சிந்தனையோடு இப்பேற்பட்ட வாக்குறுதியை தருகிறார்கள் என்று சொன்னால் நாம் ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இது. சுப்ஹானல்லாஹ். அவர் ஆச்சரியப்பட்டு நாயகத்தை பிடிப்பதற்காக பிடிக்காத நிலையில் வந்தாலும் கூட நாயகத்தின் வார்த்தையை அவர் நம்பினார். நீங்க சொன்னால் நிச்சயமா நடக்கும், நீங்க சொன்னால் நிச்சயமாக கிடைக்கும் என்று பிடிக்காமலே சென்று விடுகிறார். நாயகத்தின் மரணத்திற்கு பிறகு அபூபக்கர் அவர்கள் கலீஃபா, அவருடைய மறைவுக்கு பிறகு ஒவ்வொரு அவர்களுடைய கலீஃபாவுடைய ஆட்சி. இந்த காலகட்டத்திலே கிட்டத்தட்ட நாயகம் வாக்கு கொடுத்த மிகச் சரியாக இருபது ஆண்டு காலத்திலே ரோம பேரரசனுடைய ஆட்சி அதிகாரம் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்திற்கு வருகிறது. அந்த மன்னருடைய அதிகாரங்கள் எல்லாம் மதீனாவுக்கு கொண்டு வரப்படுகிறது. நாயகத்தின் வார்த்தையை நீட்டிப்பதற்காக, அவர்களுடைய லட்சியம் நிறைவேறிவிட்டது என்று உலகத்திற்கு உலகம் உள்ளளவும் நீட்டிப்பதற்காக சுராக்கா இஸ்லாத்தை தழுவிய நிலைமையில் வருகிறார். அவரை அழைத்து ஒவ்வொரு அவர்களுக்கு நாயகத்தின் வார்த்தை அடிப்படையில் அனு அறிவிக்க செய்து அதை என்ன செஞ்சாங்க, எல்லோரும் நாயகத்தின் லட்சியத்தை உறுதிப்படுத்தினார்கள். எவ்வளவு பெரிய விஷயம்! அல்லாஹ் அக்பர். சான்றுகள் இது போன்று நிறைய சாட்சிகள் இருக்கிறது, அத்தாட்சிகள் இருக்கிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மக்காவை விட்டு வெளியேறக்கூடிய இந்த தருணத்திலே அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று இருந்த அந்த சூழலிலே அவர்கள் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார்கள். மக்காவை விட்டு வெளியேற மனம் இல்லை, அவ்வளவு மனபாரம், கண்கள் கண்ணீர். யா அல்லாஹ், இந்த உலகத்திலேயே எனக்கு பிடித்தமான ஒரு இடம் என்று சொன்னால் அது உன்னுடைய இல்லம் இருக்கக்கூடிய இந்த கஅபாவை இருக்கக்கூடிய மக்காதான்.